திருக்குறள் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது பசப்புறு பருவரல். குறள் நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியர் குரைக்கோ பிற. குறள் விளக்கம்: என்னை பிரிந்து செல்வதற்கு என் காதலர்க்கு ஒப்புதல் அளித்து விட்டேன். ஆனால் இப்போது பிரிவு துன்பத்தால் என் உடலில் பசலை படர்வதை யாரிடம் போய் சொல்வேன்? குறள் நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியர் குரைக்கோ பிற. குறள் அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. குறள் விளக்கம்: இந்த பசலை அவர் எனக்கு தந்தது என்னும் பெருமையினால் என் மேனியெங்கும் படர்கின்றன. குறள் அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. குறள் சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. குறள் விளக்கம்: அவர் என்னை பிரிகிற போதே உள்ள துன்பத்தையும் பசலையையும் எனக்கு கொடுத்துவிட்டு அவற்றுக்கு ஈடாக என் அழகையும் வெட்கத்தையும் கொண்டு போய்விட்டார். குறள் சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. குறள் உள்ளுவன் மன்யான் உரைப்பதவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. குறள் விளக்கம்: நான் நினைப்பதெல்லாம் அவரைத்தான், சொல்வது எல்லாம் அவர் குணங்களைத்தான். இருந்தும் இந்த பசலை வந்துவிட்டதே, இது வஞ்சகம் அல்லவா? குறள் உள்ளுவன் மன்யான் உரைப்பதவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. குறள் உவக்காணெம் காதலர் செல்வார் இவக்காணென் மேனி பசப்பூர்வது. குறள் விளக்கம்: என்னை பிரிந்து காதலர் சிறிது தொலைவு கூட செல்லவில்லை. அதற்குள்ளாக என் மேனியில் படர்ந்துவிட்டதே பசலை நிறம். குறள் உவக்காணெம் காதலர் செல்வார் இவக்காணென் மேனி பசப்பூர்வது. குறள் விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. குறள் விளக்கம்: விளக்கின் ஒளி குறையும் சமயம் பார்த்து பரவிடும் இருளைப் போல இறுகத் தழுவிய காதலன் பிடி சற்று தளரும் போது காதலியின் உடலில் பசலை நிறம் படர்ந்து விடுகிறது. குறள் விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. குறள் புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. குறள் விளக்கம்: முன்னொரு சமயம் நான் அவரை தழுவி கிடந்தேன். கொஞ்சம் விலகினேன், அவ்வளவுதான். என்னை அள்ளிக்கொண்டு விட்டதே பசலை நிறம். குறள் புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. குறள் பசந்தாள் இவளென்பதல்லால் இவளைத் துறந்தார் அவரென்பார் இல். குறள் விளக்கம்: இவள் உடலில் பசலை நிறம் படர்ந்தது என பழித்துக் கூறுகிறார்களே அல்லாமல் இதற்கு காரணம் காதலன் பிரிந்து சென்றிருப்பதுதான் என்று சொல்பவர் இல்லையே. குறள் பசந்தாள் இவளென்பதல்லால் இவளைத் துறந்தார் அவரென்பார் இல்.
குறள் பசக்கமர்ப் பட்டாங் என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். குறள் விளக்கம்: பிரிந்து சென்றிட என்னை ஒப்புக்கொள்ளுமாறு செய்த காதலர் நலமாக இருப்பார் என்றால் என் மேனி மேலும் பசலை அடைந்துவிட்டு போகட்டும். குறள் பசக்கமர்ப் பட்டாங் என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். குறள் பசப்பெனப் பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். குறள் விளக்கம்: என்னைச் சம்மதிக்கச் செய்து பிரிந்தவர் இன்னும் வராமல் இருப்பதை எண்ணி அவரை ஏசாமல் இவளே பசலையாயினாள் என்று இம்மக்கள் சொல்லுவர் என்றால் அப்படி ஒரு பெயரைப் பெறுவதும் நல்லதே. குறள் பசப்பெனப் பேர்பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின்.